ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக meen Pollichadhu செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷல் ரெசிபி தான். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிச்சாறு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மற்ற ரெசிபிக்கெலாம் பார்த்திங்கன்னா மீன் வந்து நம்ம கட் பண்ணி தான் சேர்த்துருப்போம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா மீன் அப்படியே ஃபுல்லாகவே சேர்த்துக்கணும். மீனோட சென்டர் பகுதியில் லேசாக கீறிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மேரினேட் பண்ணுற மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். ஓகே, இது ஊறட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டும் பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஷேலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ டைம் எடுக்காது, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கேரளா ஸ்பெஷல் தான், நல்லாயிருக்கும். மீனோட ரெண்டு சைட்லேயும் திருப்பி போட்டு வேக விட்டுருங்க. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீனை எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு சைட்லேயும் திருப்பி போட்டு வேக வச்சுட்டேன், எடுத்துக்கலாம். ஓகே, இதை அப்படி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த பொளிச்சது செய்கிறதுக்கு நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிடுறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு வெங்காயம் சேர்த்துக்கிடுறேன். வெங்காயம் வந்து உங்களுக்கு கிரேவிக்கு மீனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளியை பார்த்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கணும். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சி பூண்டை வந்து நல்லா இடித்து கூட இது கூட ஆட் பண்ணிக்கிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பெப்பர், அதாவது மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஓகே, கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையை பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் தீயில காட்டி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணும்போது நம்ம வந்து பார்சல் பண்ணுவோம்ல, அப்போ வந்து அந்த வாழையில வந்து பிய்யாமல் நல்லா ஈஸியாக மடங்குறதுக்கு வரும். அதனால தான் நம்ம நெருப்பில் இப்படி காமிச்சிக்கிடுறோம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் நல்லா நெருப்பில் காமிச்சிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி நல்லா காட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வாழை இலையில் நம்ம வந்து மீன் பொரிச்சு வச்சுருந்தோம்ல, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வச்சுக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிரேவி வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த மீனை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போது மீனுக்கு மேலே கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி ஆட் பண்ணிவிட்டு மீன் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக கிரேவி வச்சு கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ் மல்லி இலையை இதோடைய ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாழை இலையை மடக்கி நம்ம கட்டி வச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி மடிச்சுட்டு நூல் வச்சு கட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் என்ன மீன் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் வெலை மீனும் அப்புறம் பாறை மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீனும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வாவல் மீன், உங்களுக்கு எந்த மீன் இருக்கோ அந்த மீனில் கூட செய்யலாம். ஆனால் முழு மீனாக வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் பார்சல் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே வறுத்த பேன் இருக்குல்ல, அதே பேனை வந்து எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இது வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஓகே, இதை திருப்பி போடும்போது பார்த்து கவனமாக திருப்பி போடுங்க. எண்ணெய் தெரிச்சிடாமல் பொறுமையாக பார்த்து திருப்பி போடுங்க. ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் நீங்கள் திருப்பி போட்டு நல்லா எடுத்தாலே போதும். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிடுறேன். இப்போ பேலன்ஸ் உள்ள ரெண்டு பார்சலையும் நான் பொரித்து எடுத்துக்கிடுறேன். ஓகே, சூப்பராக meen Pollichadhu வந்து ரெடி ஆயிடுச்சு. சிசரை வச்சு நூலை கட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அந்த வாழை இலையோட மடக்கி வச்சு செஞ்சதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கேரளா ஸ்பெஷல் மீன் பொழிச்சது வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முள் இல்லாத மீனாக பார்த்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மரிச்சு கிச்சனுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.